அருட்பெருஞ்சோதி காலை வணக்கம் அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும். இன்று நாம் எடுத்துள்ள வெஜிடபிள் கேரட், ஒயிட் சென்னா, சோம்பு, கொத்தமல்லி, வரமிளகாய், கல்லுப்பு, சீரகம், பெருங்காயம். Potato added, added. Mix all the vegetable well. கோர்ஸாக மசாலா ஆட் செய், க்ரஷ் செய்து ஆடட். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி செய்யும்போது நல்லாயிருக்கும். இது மாதிரி செய்யுங்க. Cooked rice added. Please kindly like, share, subscribe our channel dear all. ஒரு வித்தியாசமான ஒன் பாட் ரைஸ் பாருங்கள், அது எப்படி அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் பிரசாதம் நித்திய அன்னதானம் தயாராகி கொண்டிருக்கிறது. ஜாகரி, கொலுமிச்சம்பழம் ஆஸ் யூஷுவல் ஆடட். இந்த மாதிரி கொழக்கொழக்காக போடும்போது அது வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்த்துருக்கோன்றவங்க அதை என்ஜாய் பண்ணி சாப்பிட வைக்கணும். நல்லா கொதிக்கும்போது டுவெண்ட்டி மினிட்ஸ் சிம்மில் வச்சு ஒன் ஹவர் கழிச்சு எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாருங்கள் அனைவரும் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோடில் நம் சபை அமைந்துள்ளது. வாரீர், அனைவரும் அருளை பெற்றுக்கொள்ளலாம். அன்பு உள்ளங்களே, இன்று இல்லங்கள் தோறும் சன்மார்க்கம் அழகர் நகர் திரு கணேசன் ஐயா இல்லத்தில் நடைபெறுகிறது. மாலை சரியாக ஆறரை மணிக்கு அனைத்து உள்ளங்களும் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு அன்புடன் அழைக்கிறோம். வாரீர். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. பொட்டேட்டோ கேரட் சாதம் தயார். வாழ ரொம்ப க்யூட்டாக வந்திருக்கு, டேஸ்டியாக இருக்குது. ஒரு வித்தியாசமான ஒன் பாட் ரைஸ். நாளை வித்தியாசமான வெஜிடபிள் வச்சு பார்க்கலாம். இதே மாதிரி நீங்களும் ஹெல்த்தியான ஒரு ஃபுட் எடுத்துக்கோங்க. அழகாக பறவைகள், மயில்கள் அனைவரும் தானியங்கள் சாப்பிடுகிறார்கள். அழகோ அழகு. சிறிது நேரத்தில் ஜீவகாருண்ய அருள் உணவு சாப்பிடுவார்கள். பியூட்டிஃபுல். மயில் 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 మా ఎత్తున వచ్చేవాళ్ళ అన్న వద్దుது వేసేయండి, వేసేసి పొడి పోయి పోసేసి వచ్చి తినండి. అందరికి బువ్వ రెడీ.